வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போனா, நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, அவன் பிளாக் ராபிட் யூனியன் மாஸ்டரா மாறினதுக்கு அப்புறம் அவனை சேலஞ்ச் பண்றதுக்காக ரெட் மங்கி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்திருக்கும். இந்த பொண்ணும் டுவெல் ஹெவன்லி ஜெனரல்ல ஒரு ஆளு தான். இந்த பொண்ணை நம்ம ஜகா ஈஸியாவே தோக்கடிச்சிருவான், அதுவும் அந்த பொண்ணோட சேலஞ்சிலேயே. அப்படி தோக்கடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு பாய்சனை கொடுப்பான். அது பாய்சன் கிடையாது, வெறும் வயித்தை கலக்கிறதுக்கான மருந்து மட்டும்தான். அதை கொடுத்தே அந்த பொண்ணு ஓடு ஓடுன்னு ஓடி கடைசியில நம்ம சகாவே கூட்டி கொண்டு போய் பாத்ரூமுக்கு விட்டுட்டு வருவாப்புல. சோ இப்படிலாம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம சகாவும் இலியா அங்க சுத்தி பாக்குறதுக்காக போவான். கரெக்டா இவனை பாக்குறதுக்காக பிளாக் பேர்ல் ஃபோர்ட்ல இருந்து நிறைய பேர் வந்திருப்பானுங்க. இவனுங்க எங்க ஃபோர்ட் மாஸ்டர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு, ஏற்கனவே நீங்க மூணு பேரை கொன்னுட்டதுனால நீங்க கண்டிப்பா வந்து அவரை பார்த்துதான் ஆகணும்னு சொல்லுவானுங்க. ஆரம்பத்துல இவங்க கூட போகணுமான்னு யோசிக்கிற நம்ம சகா அதுக்கப்புறம் சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி வருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம சகா அந்த போட்ல அப்படியே போயிட்டு இருப்பானா. அந்த போட்ல ஏறி உட்கார்ந்தோனே இல்லையா அங்க தூரத்துல இருந்து பாப்பார் போல. பார்த்துட்டு, என்னோட நகரம், நான் போயிட்டு வரேன், நான் காசு சம்பாதிக்கிறதுக்காக போறேன், என்னைக்காவது ஒரு நாள் நிறைய சம்பாதிச்சதுக்கு அப்புறம் நான் திரும்பி வருவேன், கவலைப்படாதீங்க, நான் வரப்ப எனக்காக வரவேற்பெல்லாம் ரெடியா இருக்கணும், இத்தோட இந்த வேலைக்கார பையன் ஊரை விட்டு போறேன் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம கதைக்குள்ள ஒரு கதையை உருவாக்கிக்கிட்டு இருக்கா நம்ம சகா. இப்ப நம்ம சகாவும் சுத்தி முத்தி பாப்பான். பார்த்தா போட்ல உட்கார்ந்துருக்கவனுங்கெல்லாம் ஒரு மாதிரி தினுசா இருப்பானுங்க. டேய், நீங்கெல்லாம் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கீங்க? நீங்களாம் கேவலமான விஷயத்த பண்றதுனால கேவலமா இருக்கீங்களா, இல்ல இப்படியே தான் இருக்கீங்களா? எது இருக்குன்னே சொல்லவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இருந்தாலும் நம்ம சகா அப்பதான் அவனோட போன லைஃப்ல மீட் பண்ண ஒருத்தனை பத்தி யோசிச்சு பார்ப்பான். அவன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பானா, இருந்தாலும் கேவலமான வேலைகள்லாம் பாப்பானா அப்படின்னா கேவலமா இருக்கிறதுக்கும் கேவலமான வேலைகளை பாக்குறதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோக்கு இப்ப புரிஞ்சிடும். இருந்தாலும் நீங்க எல்லாம் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கீங்க, ஒருவேளை கேவலமான விஷயங்களை பாக்குறதுனால கேவலமா இருக்கீங்களான்னு கேவலம் கேவலம்னு ரிப்பீட் மோட்ல நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே இந்த டோக்கும் கேட்பான், கேவலமான விஷயங்களா, எதை பத்தி சொல்ற அப்படின்னு. அதான் நீங்களா அடிமைகளை விக்கிறீங்களே அதை பத்தி தான் சொல்றேன். இதை சொன்னதும் பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் இருப்பான், நீ ஏன் பேசிக்கிட்டே இருக்க, வாயை தான் மூடேன் அப்படின்னோனே, நான் வாயை மூட முடியாதுடா, என்ன வாயை மூட சொல்றதுக்கு நீ யாரா, உன்னை பாக்குறதுக்கு எலி மாதிரி இருக்க, நீ எல்லாம் எனக்கே உத்தரவு போடுறியா, ஏண்டா இந்த மாதிரி அடிமைகளை விக்கிறியே, உனக்கெல்லாம் கேவலமா இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ திருப்பியும் கேட்பாரு. அப்போ உடனே அவனும் சொல்லுவான், எனக்கு எதுக்கு கேவலமா இருக்கணும், எனக்கு ஒரு அடிமை கிடைச்சா சந்தோஷமா இருக்கும் தான் நான் நினைப்பேன் அப்படின்னு. இது கேட்டதும் சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் சிரிப்பானுங்க. அப்ப இந்த டோக் தான் எல்லாரையும் பார்த்து கத்துவான், வாயை மூடுங்க அப்படின்னு. உடனே எல்லாரும் அமைதியாயிருவானுங்க. இப்ப நம்ம ஹீரோ இதெல்லாத்தையும் கண்டுக்காம இருப்பான். இப்ப உடனே இந்த டோக்கு திரும்பியும் கேட்பான், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீ எங்களை உயிரோட விட போறியா அப்படின்னு. நம்ம சகா யோசிப்பான், எனக்கு என்ன காரணம்னு தெரியல, மேபி இலியாங்க விட்டு வந்ததுனாலயான்னு தெரியல, ஆனா என்னோட கோவம் ஏறிக்கிட்டே போகுது, நான் பழைய கிரேசி டீமனா வாழ வேணாம்னு நினைக்கிறேன், ஆனாலும் கிரேசி டீமனாவே மாறிடுவேன் போல அப்படின்னு யோசிப்பான். இப்ப உடனே அந்த டோக்கை திரும்பி பார்த்து, உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கோங்க, யார் உயிரோட இருக்கீங்களோ அவங்கள உயிரோட விடுறேன் அப்படின்னு. இதை சொன்னதும் அந்த டோக்கும் ஓகே பாஸ் அப்படின்ற மாதிரி உடனே சண்டை போடுறதுக்கு ரெடியாகி எல்லாரையும் போட்டு தள்ளிடுவான். நான் வாக்கு கொடுத்த மாதிரியே நான் உன்னை உயிரோட விட்டுறேன், ஆமா பிளாக் பால் ஃபோர்ட்டு இப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சகா கேட்டதும் அந்த டோக் சொல்லுவான், எங்க எல்லாம் முட்டா பசங்களா தான் இருக்காங்கன்னோனே, நீ சொல்றதும் கரெக்டு தான்னு நேரா இந்த போட்டு அந்த பிளாக் பால் ஃபோர்ட்டோட மிலிட்ரி ஹெட் குவார்டர்ஸ் கிட்டே கொண்டு போய் நிறுத்திடும். இப்ப நம்ம ஹீரோவும் இறங்கி உள்ள போய் பார்ப்பான். பார்த்தா ஊருக்குள்ள நிறைய மக்கள் இருப்பாங்க. இந்த இடத்துல மக்களா, ஒருவேளை கைவிடப்பட்ட ஸ்லேவ்ஸா இருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த பிளாக் பால் போர்ட்டோட மாஸ்டர் எங்க இருப்பானோ அந்த இடத்துக்கே போயிருவான். அங்க உள்ள போனோடனே பார்த்தா வெறும் வயசான பீஸா இருக்கும். என்ன இவ்வளவு வயசான ஆளுங்களா இருக்காங்க, ஏண்டா நீங்களா இன்னும் ரிட்டையர்மெண்ட் வாங்காம இங்கேவா சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம டோக்கோ நீங்க சொன்ன மாதிரியே ஈ ஜகாவை கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு அந்த மாஸ்டரை பார்த்து சொல்லுவான். அந்த மாஸ்டர் இவனை பாப்பானா, அப்ப நம்ம சகா நேரா போய் ஒரு வயசான ஆளுகிட்ட பார்த்து எனக்கு இந்த சீட்டு வேணும் எந்திரி அப்படின்பா. அவன் என்ன அப்படின்னு கேட்கும் போது சப்புன்னு ஒரு ஆற அரைஞ்சு அவனையும் அடிச்சு விட்டு நேரா அந்த சேரை எடுத்து கொண்டு வந்து அந்த ஃபோர்ட் மாஸ்டர் முன்னாடியே போட்டு கால் மேல கால் போட்டு உட்காருவான் நம்ம சகா. இப்ப இந்த சகாவை பார்த்த உடனே அந்த ஃபோர்ட் மாஸ்டரும், ஓஹோ நீ தான் ஈ சகாவா, நீ ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறதுனால நான் டைரக்டா விஷயத்துக்கு வரேன், நீ எங்க ஆளுங்க மூணு பேரை கொண்டிருக்க, அதுவும் உன்னோட வீட்டை எரிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக தான் நீ இது எல்லாத்தையும் பண்ணியிருக்க அப்படித்தானேன்னு கேட்பான். நம்ம சகாவும் ஆமான்னு சொல்லுவான். சரி எங்க ஆளுங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால நான் உன்னை உயிரோட விடுறேன், ஆனா நீ உன்னோட மூணு விரலை மட்டும் எனக்கு வெட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே அதெல்லாம் முடியாது, எங்க அப்பா அம்மா கொடுத்த உடம்பு இது, என்னோட விரலை நான் எதுக்காக வெட்டி கொடுக்கணும்னோனே, சரி அப்ப ஒரு விரலை வெட்டு, அதோட நீ நூறு கோல்டு கொடுக்கணும், இது எல்லாத்தையும் நீ கொடுத்துட்டீன்னா நான் அப்ப உன்னை உயிரோட விட்டுறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சிருவானுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் மாஸ்டர் சொன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. நம்ம சகாவும் யோசிப்பான், நீங்களாவே முடிவு பண்ணிக்கிறீங்களா, எல்லாம் என்னை விட பைத்தியக்காரனுங்களா இருக்கானுங்கன்னோனே, இதையும் என்னால ஏத்துக்க முடியாது, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்ல, பணம் இருந்தாலும் என்னால உனக்கு அதை தரவே முடியாது அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த மாஸ்டரும் பிளாக் போல் ஃபோர்ட்டுக்கு பணம் வரணும்னா நாங்க அதை கண்டிப்பா வாங்கியே தீருவோம், நீ ஒருவேளை தரல உன்னோட ஃபேமிலியை தான் அடுத்து தூக்குவோன்னு சொல்லுவானுங்க. எனக்கு ஃபேமிலியே கிடையாது, நீ யாரை வேணாலும் தூக்கிக்கோன்னு நம்ம ஹீரோ சொல்லிடுவான். இதை கேட்டதும் அவன் இன்னும் கோவமாகி, ஒருவேளை உனக்கு ஃபேமிலி இல்லைன்னா இல்லையாங்கள உனக்கு தெரிஞ்சவங்களா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள அடுத்து போய் டிஸ்டர்ப் பண்ணுவோம், இது உனக்கு ஓகே வான்பா. ச்சே, நீ ஏன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க? சரி இப்ப நானும் ஒன்னு சொல்றேன், யோ தாத்தா, இப்ப நீ என் காலில் வந்து விழுகிற, அப்படி விழுந்துட்டீன்னா உன்னை நான் உயிரோட விட்டுறேன். அப்படி இல்லை நீ ஓவரா பேசுற அப்படின்னா இந்த ரூம்ல இருக்கிற எல்லாரையும் நான் கொன்றுவேன், எப்படி வசதி அப்படின்னு கேட்பான். இப்ப இந்த டோக்கெல்லாம் பதறிக்கிட்டு இருப்பாப்புல, ஐயய்ய இவன் என்ன டைரக்டா ஃபோர்ட் மாஸ்டர் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான், அது மட்டும் கிடையாது எல்லா லீடர்ஸும் இருக்காங்க இப்படிலாம் பேசுறானோனே கரெக்டா அந்த லீடர்ஸ் எல்லாரும் கோவம் வந்து நம்ம ஹீரோ கூட சண்டை போடுறதுக்காக ரெடி ஆயிடுவாங்க. நம்ம ஹீரோவும் சண்டை போடுறதுக்காக அந்த சேர்ல இருந்து எந்திரிச்சிருவான். இப்போ உடனே இந்த ஃபோர்ட் மாஸ்டர் சொல்லுவான், நீ ஒரு முட்டாள், நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், நீ தேவையே இல்லாம சண்டை போடணும்னு நினைக்கிறியேனோனே. நம்ம ஹீரோவும் பதிலுக்கு, ஹ நீ தான் ஒரு முட்டாள், நீ உயிரோட இருக்கிறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா அதை பயன்படுத்திக்க உனக்கு தான் தெரியல அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் இப்ப அடிக்கிறதுக்காக வருவாங்க. நம்ம ஹீரோவை அடிக்க வருவானுங்க. ஆனா நம்ம ஹீரோ தான் எல்லாரையுமே அடிப்பான். எல்லாரையும் வர வர ஒவ்வொருத்தனா அடிச்சுக்கிட்டே இருப்பான். அடுத்து கையில சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவன் அவனுங்க கிட்ட இருக்கிற ஸ்வாடை வாங்கி அதை வச்சு நேரா ஸ்வாட்ல எல்லாரையும் வெட்ட ஆரம்பிச்சிருவான். இப்ப அடுத்து நம்ம ஹீரோவை எதிர்க்கிறதுக்கு பயந்துகிட்டு ஒரு ரெண்டு பேர் முன்னாடியே நின்றுவானுங்க, வரவே மாட்டானுங்க. இப்ப நம்ம ஹீரோ உடனே இவனுங்களை பார்த்துட்டு, என்ன அங்கேயே நின்னுட்டீங்க, நீங்க வரப்போறது இல்லையா, அப்ப நானே வரேன் அப்படின்னு சொல்லி நேரா பக்கத்துல ரொம்ப வேகமா வந்து அவனுங்க ரெண்டு பேரையும் ரொம்ப வேகமாவே ஸ்லாஷ் பண்ணிடுவான். இப்ப தொடர்ந்து மூணு பேர் சுத்தி வருவானுங்க. அவனுங்க மூணு பேரையும் அப்படியே ஒரே இடத்துல நின்று சுத்தி சுத்தி வெட்டி அவனுங்க மூணு பேரையுமே நம்ம ஹீரோ முடிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இவன் அப்படியே அதிர்ச்சியில இருப்பான். நம்ம ஹீரோ உடனே, என்ன இவனுங்க எல்லாரையும் என்னை அனுப்பி என்னைய டயர்டாக்கிடலாம் நினைச்ச, ஆனா உன்னால அது முடியல, இப்ப சார் வரீங்களா சண்டை போடலாமான்னோனே அவனும் சண்டை போடுறதுக்காக தன்னோட அட்டாக்கை கொண்டு வந்துருவான். நம்ம ஹீரோ அந்த அட்டாக்கை ஈஸியாவே பிளாக் பண்ணிடுவான். இப்ப ரெண்டு பேருக்குமான கிளாஷும் ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப வேக வேகமா அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம ஹீரோவும் அவனோட எல்லா அட்டாக்ஸையும் தடுப்பான். அந்த ஃபோர்ட் மாஸ்டர் ரெண்டு ஸ்வாடை யூஸ் பண்ணுவான். நம்ம ஹீரோ அதை ஒரே ஸ்வாடை வச்சு ஈஸியாவே ரெண்டு ஸ்வாடோட அட்டாக்ஸையும் பிளாக் பண்ணுவான். சுத்தி ஒரு பெரிய ஏர்ஃபோர்ஸ் அப்படியே புகை மூட்டமா இருக்கும். அந்த அளவுக்கு இவனுங்களோட சண்டை ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம ஹீரோ அவனோட ஸ்வாடை வச்சு அந்த ரெண்டு ஸ்வாடையும் சமாளிப்பான்ல, ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோவோட ஸ்வாடு உடஞ்சு போயிரும். அவனும் பின்னாடி போயிருவான். நம்ம ஹீரோவோட அந்த ஃபுல் பவரை அந்த ஸ்வாட்னால மொத்தமா ரெப்ளிகேட் பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த ஸ்வாடு உடஞ்சு போயிரும். இப்ப நம்ம ஹீரோ கையில வெப்பனே இல்ல அப்படின்றது தெரிஞ்சதும் அந்த ஃபோர்ட் மாஸ்டர் இப்போ உன் கையில வெப்பனே கிடையாது, இப்ப என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ணுவான். நம்ம ஹீரோ அந்த ஒரு அட்டாக்ல இருந்து விலகிட்டு தன்னோட கிரேட் ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி பக்கத்துல இருந்து ஒரு ஸ்வாடை எடுத்து என்கிட்ட வெப்பன் இல்லதான் ஆனா இப்ப இருக்குன்னு சொல்லி திருப்பி அந்த சண்டையை கண்டினியூ பண்ணுவான். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் திருப்பி இந்த கிளாஷ் கண்டினியூ ஆக ஆரம்பிச்ச உடனே அந்த இடமே அதிர ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஃபைட் போயிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ இப்ப இந்த என்ன யோசிப்பான் அப்படின்னா, இந்த தாத்தா நல்லாவே சண்டை போடுறான், ஒருவேளை அந்த டோக்கு நாற்பது வருஷத்துக்கு ட்ரெயின் ஆனானா கண்டிப்பா இந்த தாத்தா அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பான், அந்த அளவுக்கு இவன் சூப்பரா சண்டை போடுறான்னு திருப்பி இந்த சண்டையை கண்டினியூ பண்ணுவான். அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த நோட் பண்ணுவான். அது என்ன அப்படின்னா, என்னதான் நல்லா சண்டை போட்டாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த தாத்தாவுக்கு இருக்கு. அவனோட மூமெண்ட்ஸ் எல்லாமே லைட்டா தப்பா இருக்கு, ரொம்ப பர்ஃபெக்டா இல்ல. அதே மாதிரி அவனோட பிரீத்திங்குமே ரொம்ப ரஃபா இருக்கு. அவன் ஒழுங்கா பிரீத் பண்ண மாட்டறான். இந்த சண்டைய இவனால ரொம்ப நேரத்துக்கு கண்டினியூ பண்ண முடியாது, கண்டிப்பா இவன் தோத்துருவான்னு சொல்லிட்டு இந்த சண்டையை வேகமா முடிக்கிறதுக்காக நம்ம சகா தன்னோட அட்டாக்கை திருப்பி ரொம்ப வேகமா கொண்டு வருவான். அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த தாத்தா கரெக்டா பின்னாடி ஜம்ப் பண்ணுவான். ஆனா நம்ம சகா விடுவானா என்ன, இவனும் பக்கத்துல போய் அவனோட ஸ்வாடை வச்சு ஒரே அடி, அந்த அடியை பிளாக் பண்றதுக்காகவே இந்த தாத்தா அதே இடத்துல இருக்க வேண்டியதா இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கு. இப்ப தன்னோட கை இன்னொரு ஒரு கை இருக்குல்ல, அதுல ஒரு கீ அட்டாக்கை கொண்டு வந்து அதை வச்சு ஒரு அடி அடிச்சு பின்னாடி தள்ளிடுவான். இப்ப தான் கையில இருக்கிற ஸ்வாட் எடுத்து மொத்தமா நெஞ்சில தூக்கி போட்டு மொத்தமா காலி பண்ணிடுவான். இப்ப அவனோட உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த தாத்தா சொல்லுவான், நீ ஒருவேளை என்னை உயிரோட விட்டுட்ட அப்படின்னா கண்டிப்பா நீ தான் அடுத்த ஃபோர்ட் மாஸ்டர், உனக்கு இதுல இருந்து நிறைய கிடைக்கும். ஆனா ஒருவேளை நீ என்னைய கொன்னுட்டீன்னா இவங்க யாரையுமே உன்னால சமாளிக்கவே முடியாது, மொத்த பிளாக் ஹோல் ஃபோர்ட்டையும் உன்னால எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இவனுங்க எல்லாருமே முட்டா பசங்க, இவங்களை சமாளிக்கிறதுக்கு நான் ஒருத்தன் இருந்துதான் ஆகணும், என்னை உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே, நீ ரொம்ப பேசுற, நீ இவ்வளோ பேசுறியே, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கியா என்ன? நீ நிறைய மக்களை கடத்தி அவங்கள அடிமைகளா வித்து அதுல அவங்களோட வாழ்க்கையே நரகமா மாத்திட்ட. உன்னோட வாழ்க்கையில எத்தனை பேரை கொன்றிருப்ப, எத்தனை பேரு இதே மாதிரி உன்கிட்ட கெஞ்சி இருப்பாங்க, அவங்கள பத்தி யோசிச்சு பார்த்திருக்கியா என்ன? உன்ன மாதிரி குப்பாலாம் இருக்கிறதுக்கு சாகிறதே மேல், நீ செத்துருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்தமா கொன்றுவான். இப்போ அவனை கொன்னதும் சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாம் அப்படியே அதிர்ச்சியா பார்ப்பானுங்க. இப்ப இந்த டோக்கு உடனே, ஈசகா நீ தான் அடுத்த ஃபோர்ட் மாஸ்டர் அப்படின்பா. இவன் ஒருத்தன், டேய் இங்க வாடா அப்படின்னு அவனை கூப்பிட்டு சப்புன்னு ஒரு ஆற அரைஞ்சு, நானும் ஆரம்பத்துல இருந்து உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன ஓவரா பேசிக்கிட்டே இருக்க, உன்னோட மாஸ்டர் கூடவே போகணும்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்பான். அவன் உடனே கோவப்பட்டு, பின்ன நான் என்னதான் பண்றது, என்னோட மாஸ்டரை நீ கொன்னுட்ட, அப்ப நீ தானே அடுத்த ஃபோர்ட் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். இப்பதான் நம்ம சகாவுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அந்த தாத்தா சொன்னால, இவனுங்க எல்லாருமே முட்டா பசங்க, நான் ஒருத்தன் இல்லைன்னா இவனுங்களை சமாளிக்கவே முடியாதுன்னு. இப்ப நம்ம சகாவும் யோசிப்பான், ச்சே தப்பு பண்ணிட்டோமோ, சரி நீ என்ன பண்ற அப்படின்னா நேரா போய் இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு கீழே ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஹாலுக்கு வர சொல்லு. அதே மாதிரி இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ல யாராவது உயிரோட இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் போய் ட்ரீட்மெண்ட் கொடு. ஏன்னா இந்த மாதிரி சண்டை போட்டு அவங்களாம் உயிரோட இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்கள வாழ வச்சு ஆகணும். அதனால எல்லாத்தையும் போய் உடனே பண்ணு போ அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் நேரா அந்த மாஸ்டரோட சேர்ல உட்கார்றதுக்காக போவான். இப்போ ஒருவேளை ஜியாங்குல இருக்கிற ஆளுங்களா இருந்தாங்க அப்படின்னா, இந்த பிளாக் ராபிட் யூனியன் இருந்தானுங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குரூப்பா இருந்துச்சுன்னா நம்ம ஹீரோ ஈஸியா இவனுங்க எல்லாரையும் சமாளிச்சிருவான். ஆனா இந்த மாதிரி பிளாக் பால் ஃபோர்ட்ல பாதி பேர் நார்மல் மக்களா இருப்பானுங்க, ஆனா எக்ஸிகியூட்டிவ்ஸா இருப்பானுங்க. அவனுங்க ஜியாங்குவை சேர்ந்த ஆளுங்களா இருக்க மாட்டானுங்க. சோ இப்படி இருக்கிற ஆளுங்களை சமாளிக்கிறது உண்மையிலே ஒரு ட்ரிக்கியான விஷயமா இருக்கும்ன்றது நம்ம ஹீரோவுக்கு தெரியும். வேற வழியே கிடையாது, ஒருத்தனை அடிச்சு கொன்னுட்டோம், கண்டிப்பா இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி தான் ஆகணும்னு நம்ம ஹீரோவும் இது எல்லாத்துக்கும் ரெடி ஆயிருவான். இப்ப எல்லாரும் வந்ததும் நம்ம ஹீரோ சொல்லுவான், நான் இதை ஷார்ட்டா சொல்லிக்கிறேன், எனக்கு இருக்கிறதுல பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா புதுசா ஒரு ஃபோர்ட் மாஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணி அது மூலமா இந்த பிளாக் பால் ஃபோர்ட் மொத்தத்தையும் எனக்கு கீழே கொண்டு வருது. அதனால இந்த டோக்கை நான் புது மாஸ்டர் அப்பாயிண்ட் பண்றேன். உன்னோட மொத வேலை என்ன அப்படின்னா, உங்க மொத்த ஊரை சுத்தி ஒரு பெரிய செவரு கட்டியிருக்கீங்களே அதை உடைக்க ஆரம்பிக்கிறது தான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லுவான். அதையா ஏன் அப்படின்னு கேட்கும்போது உனக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணுமா என்னன்னோனே எல்லாரும் ஆமான்றுவானுங்க. சோபா சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த செவரு உங்க எல்லாரையும் பாதுகாக்குதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா மார்ஷியல் மாஸ்டர்ஸ்க்கு எதிரா அது சுத்தமா பிரயோஜனமே படாது. ஏன் உங்க பிளாக் போல் போட்டோட மாஸ்டரே என்கிட்ட செத்து போயிட்டாருல, இதுல இருந்தே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நீங்க அதை உடைக்க ஆரம்பிங்க. அது மட்டும் கிடையாது, அது இருக்கிறதுனால சுத்தி இருக்கிறவங்க யாரையுமே உங்களால பார்க்கவே முடியல, சுத்தி இருக்கிறவங்க யாரு கூடயும் நீங்க பேசவும் மாட்டீங்க. இது எல்லாத்தையும் நீங்க மாத்திக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவா. இப்ப எல்லாரும் அப்படியே அமைதியா இருப்பானுங்க. நம்ம ஹீரோவும் யோசிப்பான், இவனுங்களுக்கெல்லாம் இது புரியுதா இல்லையானோனே தெரியலையே, சை இந்த முட்டா பசங்களை வச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு அதை உடைக்க ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் வெள்ளையும் போக ஆரம்பிங்க, ஏன்னா நீங்க நினைக்கிறத விட இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவான். அவனுங்களும் ஓகே சார் அப்படின்னு பதில் சொல்லுவானுங்க. அதே மாதிரி நான் அடுத்த தடவை வரப்ப நீங்க இன்னமும் ஸ்லேவ் ஆக்ஷன்ஸ்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, இல்ல லோன் எல்லாத்தையும் எடுத்து அதுக்காக நிறைய வட்டி வசூலிக்கிறீங்க, இல்ல எனக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த இருக்கானே உங்க ஃபோர்ட் மாஸ்டர், அவன்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு எனக்கு எவன் முகம்லாம் ஞாபகம் இருக்கோ எல்லாரையுமே கொன்றுவேன். நீங்க நேரா நரகத்துக்கு போய் உங்க மாஸ்டருக்கு என்னோட பாய் பாயே சொல்லிக்கலாம், எப்படி வசதி அப்படின்னு கேட்பான். இதை சொன்னதும் எல்லாரும் அமைதியா இருப்பானுங்க. உடனே ஒருத்தன் எந்திரிச்சு, நீங்க இப்ப ஒருத்தன் ஒண்ணு பண்ணணும்னு சொன்னீங்களே அதை எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு டீட்டெயிலா சொல்லுங்க அப்படின்பானுங்க. என்னது டீட்டெயிலா சொல்லணுமா? ஏண்டா உனக்கு நான் இவ்வளோ சொல்லியும் நீ திருப்பியும் அதை எப்படி பண்ணணும்னு வேற கேக்குறியா? நீ இவ்வளவு நேரம் என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்த? டீட்டெயில்ஸ் எல்லாம் நீயே யோசிச்சுக்கோடா, அதே இருக்கிற ஏன்ட்ட கேக்குற? உன்னால இதை கூட பண்ண முடியலன்னா போய் அந்த பாடிஸை கிளீன் பண்ணு, அந்த இருக்கானுங்களே அந்த செவரை உடைக்க போறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. நீ எல்லாம் எதுக்குற கேப்டனா இருக்க? கேப்டனா இருந்துகிட்டு இங்க இருந்து பெஞ்சை தேய்க்கிறதுக்கு உன் வேலையை போய் உருப்படியா பண்ணுடா. இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான்டா உங்க ஆர்கனைசேஷனே இந்த நிலைமையில இருக்கு. எல்லாரும் நல்லா ஒரு விஷயத்தை கேட்டுக்கோங்க. இனிமேல் உங்களுக்கு ஏதாவது தேவை, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கேட்கணும்னா அந்த இருக்கானே அந்த டோக்கு, அவன் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. என்னடா பதில் சொல்றீங்களா இல்லையானோனே அவனுங்களும் ஓகே சார் அப்படின்பானுங்க. அதே மாதிரி இனிமேலும் பிளாக் போல் ஃபோர்ட் அப்படின்ற பேரை வைக்காம ஏதாவது ஒரு புதுசா ஒரு பேரை யோசிச்சுட்டு அதை என்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா பிளாக்ன்ற பேரை யூஸ் பண்ணாதீங்க, நீங்க பிளாக் ஃபேக்ஷனை சேர்ந்தவனுங்கன்னு அப்படியெல்லாம் காட்டிக்க தேவையில்லன்னு சொல்லுவான். உடனே ஒருத்தன் எந்திரிச்சு, அப்படின்னா நாங்க ஒயிட்ன்ற பேரை யூஸ் பண்ணிக்கலாமான்மா. என்னது ஒயிட்டா? நீ என்ன ஒயிட் ஃபேக்ஷனை சேர்ந்தவன் நினைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவன் இல்ல அப்படின்பா. தெரிஞ்சுக்கிட்டே ஏன்டா கேக்குற, நீ என்ன ஒயிட் ஃபேக்ஷனை சேர்ந்தவனா? ஏண்டா பேர் வைக்கிறத கூட ஒரு வரமுறை இருக்குடா, நீ இனிமேல் வாயை திறந்த வெட்டிடுவேன்பா. இது கேட்ட உடனே அவனும் அமைதியாயிருவான். சோபா உங்களுக்கெல்லாம் என்னால கிளாஸ் எடுக்க முடியலடா, நீங்க வச்சிருக்கிற ரூல்ஸ் இருக்குல்ல அது எல்லாத்தையும் மூணா குறைச்சுக்கோங்க அப்படின்றவான். அவனுங்க உடனே என்னது நூறுக்கும் அதிகமா இருக்கிற ரூல்ஸ மூணா குறைக்கணுமானோனே, என்னது நூறு ரூல்ஸ் வச்சிருக்கீங்களா, ரொம்ப அதிகமா இருக்கு, முதல்ல மூணுல இருந்து ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் எதையாவது ஆட் பண்ணணும்னா அதுல எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து உங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணிட்டு அப்புறமா ஆட் பண்ணுங்க. அதே மாதிரி இனிமேலும் நீங்க டோல்லாம் வசூலிக்க கூடாது, நீங்க புடிச்சு வச்ச எல்லா மக்களையும் விட்டுறணும். இதுக்கு முன்னாடி பவுண்டிஸ்னு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் எரிச்சிருங்க. நீங்க யாரும் உங்க மாஸ்டரோட பர்சனல் ஸ்டோரேஜ்ல இருந்து எந்த பணத்தையும் எடுக்கவே கூடாது. அந்த பணத்தை எல்லாத்தையும் இங்க இருக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுத்துருங்க. அவங்களுக்கு நல்ல வீடு கட்டி கொடுங்க. ஒருவேளை உங்களால கட்ட முடியலன்னா வெளியூர்ல இருந்து ஆளுங்களை கொண்டு வந்து அந்த வீட்டை எல்லாத்தையும் கட்டிருங்க. என்ன புரிஞ்சுதா அப்படின்னு கேட்பான். எல்லாரும் அமைதியாவே இருப்பானுங்க. உடனே ஒருத்தன் மட்டும் இல்ல இதே மாதிரியான விஷயங்களை ஏற்கனவே டோக்கு சொல்லியிருக்காரு, ஆனா எக்ஸாக்டா இதை சொல்லல, ஆனா அதுவும் கொஞ்சம் சிமிலரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் ஏற்கனவே கேட்டிருக்கீங்க தானேன்னு எல்லாரையும் பார்த்து கேட்பான். உடனே நம்ம ஹீரோ திரும்பி பார்த்து, இவனா இந்த பைத்தியக்காரனா சொல்லியிருக்கான், சரி ஏதோ ஒண்ணு ஒழுங்கா பாத்துக்கோ அப்படின்னு அவனை பார்த்து சொல்லுவான். அவனும் சரின்றுவான். இப்போ உடனே நம்ம ஹீரோவும் இங்க இருந்து கிளம்பி நேரா பிளாக் ராபிட் யூனியனுக்கே போயிருவாரு. அங்க போனோடனே பார்த்தா எல்லாரும் அமைதியா இருப்பானுங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கானுங்க அப்படின்ற போது கரெக்டா நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக் தான் ஓடி வந்து, அது ஒன்றும் இல்ல, கோல் போர் இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவான். என்னது, டுவெல் ஹெவன்லி ஜெனரல்ல ஒரு ஆளு அந்த கோல் பிக்கு இங்க வந்திருக்கானா ஏன் அப்படின்னோனே நேரா அவனை பாக்குறதுக்காக போவான். இப்ப நம்ம கோல் பிக் இருக்கான்ல, இவனை பத்தி நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்கு அந்த புக்ல ஏற்கனவே எழுதியிருப்பாரு. இவனுக்கு எதனால இந்த பேர் வந்துச்சுன்றது யாருக்கும் தெரியாதா. இவனோட மார்ஷியல் எபிலிட்டி ஏழுல இருந்து எட்டு ரேங்க்குள்ள இவனை வைக்கிற அளவுக்கு இருக்குமா. இவன் இந்த ஸ்லாட்டரோட டிசிபிளா எப்படி மாறினா அப்படின்னா இவனோட பிசிக்கல் கண்டிஷனுக்காகவும் இவனோட பாடி அந்த ஸ்ட்ரென்த்துக்காகவும் தான். இவன் ஒரு பெரிய ஃபேமிலியோட யங் மாஸ்டரா இருந்தானா, ஸோ அதனால நிறைய பணத்தை இந்த ஸ்லாட்டருக்கு கொடுத்துருக்கான். ஸோ இப்படிதான் இவன் டிசிபிளாவே இருந்திருக்கான். இப்போ இவனை பார்க்கறதுக்காக நம்ம ஹீரோவும் இந்த இடத்துக்கு வருவான். பார்த்தா இவன் நல்லா தின்னிக்கிட்டு இருப்பான். இப்போ இவன் உடனே நம்ம ஹீரோவை பார்த்துட்டு, டேய் அந்த இருக்குல்ல அந்த தண்ணி, அதை எடுத்து கொடுன்பா. நம்ம ஹீரோவை இவனுக்கு இன்னும் யாருன்னு தெரியாது, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசுறான். நம்ம ஜகாவும் பதில் எதுவும் பேசாம அந்த தண்ணியை எடுத்து கொண்டு போய் கொடுப்பான். இப்ப நம்ம ஜகா என்ன யோசிப்பான் அப்படின்னா, இந்த பன்னிக்குட்டி இவன் பாட்டுக்கு இன்னொருத்தவங்களோட யூனியனுக்குள்ள வந்து இவ்வளோ தைரியமா பேசுறான், அதுவும் அவங்களோட வேலையாட்களே இந்த மாதிரி பேசுறான் அப்படின்னா அப்ப இதுக்கு முன்னாடி இந்த ராபிட்டை பார்த்து இவனுக்கு பயம் இருந்ததே இல்லை, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசுறான் போல அப்படின்னு யோசிப்பான். இப்ப இந்த பன்னிக்குட்டியும் சொல்லுவான், நான் இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்ததே இல்லையே, உங்க யூனியன் மாஸ்டர் எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியுமான்னு. ஆஹ் சொர்க்கத்துல இருக்காரு அப்படின்னு நம்ம சகா யோசிச்சுக்கிருவான். திரும்பி எந்த பதிலும் பேசாம நேரா அங்கிருந்து கிளம்பிடுவான். இப்ப புது ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு மாஸ்கையும் மாட்டிக்கிட்டு இவனை பாக்குறதுக்காக வருவான். இவனை பார்த்த உடனே எப்படிரா இருக்க பண்ணி அப்படின்பா. உடனே அவன் என்னன்னு கேட்கும்போது, ஓஹோ அப்ப இவன் கிட்ட அந்த ராபிட் இப்படி பேச மாட்டானா, சரி எதுக்காக வந்திருக்கன்னு சொல்லுன்னு நம்ம சகாவும் கேட்பான். எங்க மெர்ச்சன்ட் யூனியனுக்கு ரீசெண்டா எலிக்ஷீர் கிடைச்சிச்சு, நீங்க அடுத்து பிரதர் ரூஸ்டரோட சண்டை போட போறீங்க அப்படின்றதுனால நீங்க இதை வாங்கிக்கிருவீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் இதை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லுவான். எலிக்ஷீரா, என்ன எலிக்ஷீர் அப்படின்னு கேட்கும்போது முன்னூறுல இருந்து நானூறு வருஷத்துக்கு பழமையான ஒயிட் ஃபிளேம் ஹப், இதை தான் நான் விற்க வந்திருக்கேன்னு சொல்லுவான். எவ்வளோன்னு கேட்கும்போது உடனே அந்த மாஸ்க் எடுத்து மாட்டிட்டு, நீங்க எனக்கு ரொம்ப விருப்பமான கஸ்டமர் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு இதை ஐம்பது கோல்டுக்கு தரேன், இது மட்டும் கிடையாது ரெகுலர் ஒயிட் ஃபிளேம் ஹெர்பையும் நான் இது கூட சேர்த்தே தரேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம சகாவும் உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்லுவான். இப்போ உடனே இந்த பன்னிக்குட்டியும் சொல்லுவான், நீங்க நல்ல முடிவு தான் எடுத்திருந்தீங்க, ஒருவேளை இதை நீங்க எடுத்துக்கல அப்படின்னா நேரா ஒயிட் ரூஸ்டர்கிட்ட இதை போய் நான் வித்துடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம சகாவும் யோசிப்பான், அப்படின்னா நான் இதை வாங்கிக்கலைன்னா உடனே எவன் காசு தரானோ அவன்கிட்ட நீ எடுத்துட்டு போயிருப்ப, இந்த பிளாக் ஃபேக்ஷன்ல இருக்கும்போது எனக்கு நிறைய தடவை நீங்க புரிய வச்சுக்கிட்டே இருக்கீங்க மனுஷங்களோட உண்மையான குணத்தை பத்தி. இப்படி சுயநலமா தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலும் ஐம்பது கோல்டா எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கோ அந்த அளவுக்கு இந்த எலிக்ஷியர்லாம் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ டக்குன்னு தன்னோட மனசை சாந்திப்படுத்த ஆரம்பிப்பான். இந்த ஒரு நிமிஷத்துல இருந்து, இந்த ஒரு நொடியில இருந்து நான் வச்சிருக்கிற எல்லா சொத்துக்களையும் இப்பவே மறக்க ஆரம்பிக்கணும். இல்லையாங்களே சரி, பிளாக் ராபிட் யூனியன்லேயும் சரி, என்கிட்ட பணமே இல்லை, இருந்தாலும் என்கிட்ட கிடையாது. ஒருவேளை இருந்தாலும் நான் அதை கொடுக்க போறதே கிடையாது. இப்பதான் என் மனசுக்கே ஒரு நிம்மதி கிடைக்குதுன்னு பணத்தை கொடுக்க கூடாதுன்ற முடிவுக்கு வந்துட்டான். இப்ப இந்த பன்னிக்குட்டியும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தோடனே நம்ம ஹீரோவும் அதுல இருக்கிற அந்த ரெகுலர் ஒயிட் ஃபிளேம் ஹெர்பை எடுத்து சாப்பிட்டு பார்ப்பான். அது கண்டிப்பா ஒயிட் ஃபிளேம் ஹெர்ப்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். இருந்தாலும் இந்த முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் பழமையானதுன்னு சொன்னானே, இதை எப்படி செக் பண்றதுன்னோனே நேரா நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோ கிட்ட சொல்லுவான், இதை எக்ஸாமின் பண்ண சொல்லி. உடனே அந்த பன்னிக்குட்டியும் கேட்பான், இவரா, இவருக்கு எலிக்ஷியர் பத்தி தெரியுமா என்ன அப்படின்னோனே, எனது எங்க அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்கே நீ சந்தேகப்படுறியா? முப்பது வருஷம், சுமார் முப்பது வருஷத்துக்கு ஜியாங்குலே தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணிச்ச ஒரு ஆளு, இப்படி ஒரு அத்தனையா நீ சந்தேகப்படுற? இவரு legendary elixir judge, elixir expert, wizard of elixir, wise master in the field of elixir. அது மட்டும் கிடையாது, ஒரு எலிக்ஷிர் ஜீனியஸும் கூட. இவருக்கு நூறு மைலுக்கு அந்தாண்ட இருக்கிற எலிக்ஷீரை கூட இங்க இருந்தே அது என்னன்றது தெரிஞ்சிரும். ஏன், அது வானத்திலே இருந்தாலும் ஸ்மெல்ல வச்சே அது என்ன எலிக்ஷீர்னு கண்டுபிடிச்சிருவாரு. எலிக்ஷீரை கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காகவே பிறக்கப்பட்ட படைக்கப்பட்ட ஒரு ஆளு தான் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக். அவரு தான் இவரு. இப்ப புரிஞ்சுச்சா அப்படின்னு கேட்பாரு. நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்கு குனிஞ்சு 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 நேரா தரையே தொட போவாரு. அந்த அளவுக்கு கீழே குனிஞ்சிருப்பாரு மனுஷன். இப்ப இந்த பிக்கும் சரி இவர் பாக்கட்டுன்னோனே, இப்ப நான் ஆரம்பிக்கிறேன்னு கிளவுஸ் எல்லாம் மாட்டி முதல்ல முகர்ந்து பார்க்கணும்னு அப்படின்னு முகர்ந்துகிட்டே இருப்பாரு. ஸ்மெல்லு வந்துச்சா? ஆ வந்துச்சு. அடுத்து பார்வையில செக் பண்ணுவோம் பார்த்து ஆ எல்லா ரூட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் இங்க ஒரு விஷயத்த கவனிச்சீங்கன்னா இந்த மிடில் இருக்கிற ரூட்ல இந்த இடத்துல ரெண்டு சென்டிமீட்டருக்கு கட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது யாரோ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்கன்னு என்னோட ஞானக்கண் சொல்லுதுன்னு நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக் சொல்லுவாரு. உடனே இந்த பன்னிக்குட்டி டென்ஷன் ஆகி, நான் உங்களை அது உண்மையானது இருக்கா இல்லையான்னு தான் பார்க்க சொன்னேன், அது டேஸ்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்லாம் சொல்லல சொல்லல இத ஐம்பது கோல்டுக்கு விற்கலாமா இல்லையா அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. உடனே இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்கு சொல்லுவாரு, இது உண்மையான ஒயிட் ஃபிளேம் ஹர்ப் தான், இதுக்கு ஐம்பது இல்ல தாராளமா நூறு கோல்டே கொடுக்கலான்னு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக் சொல்லுவாரு. உடனே நம்ம ஹீரோவும் சரி அப்படின்னா அவனுக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு நேரா அந்த ஒயிட் ஃபிளேம் ஹர்ப் எடுத்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவான். உடனே இந்த பன்னிக்குட்டியும் கேட்பான், இப்பவே சாப்பிடுறீங்களா? நீங்க எவ்வளவு அவசரப்பட்டாலும் நீங்க பொறுமையா கல்டிவேஷன் பண்ணி தானே இதை சாப்பிடணும் அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோ கிட்ட ஹெவன்லி பேர்ல் இருக்கிறது பத்தியும் அதனால நம்ம ஹீரோ எந்த எந்த விதமான எலிக்ஷரை எடுத்துக்கிட்டாலும் அதை அதோட எனர்ஜியை உடனே அப்சர்வ் பண்ணிடுவான்றத பத்தியும் யாருக்கும் தெரியாது.
ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஹீரோவும் இதை பத்தி வெளில சொல்ல மாட்டான். அதை உடனே சாப்பிட ஆரம்பிச்சிருவான். உடனே இந்த பன்னிக்குட்டியும் சரி நீங்க பொறுமையா கல்டிவேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருவான். இப்ப இந்த பியோ கேட்பாரு, நீங்க கல்டிவேஷன் பண்ண தேவையில்லையான்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் எங்க அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தா எல்லாரையும் இவங்க போற பாதையில நம்ம ஹீரோ ஏற்கனவே நிறுத்தி நிறுத்தி வச்சிருப்பான். எதுக்காக தெரியுமா? போய் அந்த பணத்தை எடுக்கணுன்றதுக்காக. உடனே இந்த பியோக்கும் கேட்பாரு, பிளான் இல்லாம போறோமே இதெல்லாம் சரி வருமா அப்படின்னு. உடனே நம்ம ஹீரோ திரும்பி பார்த்து, அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் பிளான்னு ஒண்ணு போடவே மாட்டேன். ஏன்னா பிளான் முக்கியம் கிடையாது. நம்ம இந்த பணத்தை திருடுறதுக்கான அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, அந்த உறுதி, அந்த spirit, fearlessness, aggressiveness, assertive stance, இதெல்லாம் தான் முக்கியம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதானோனே அவரே இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி, எனக்கு புரிஞ்சுது மாஸ்டர், இனிமேல் நானும் இதை மைண்ட்ல ஏத்திக்கிறேன் பாரு. இப்ப நம்ம ஹீரோவும், எனக்காக பொறுமையா நீ உன்னோட ரூட்ல போய்கிட்டே இரு பிரதர், ஏன்னா அந்த பன்னிக்குட்டியை பார்க்கறதுக்காக நானே பின்னாடி தேடி வந்துகிட்டு இருக்கேன், போ போ பின்னாடி அந்த காசு எடுக்கிறதுக்கு நானே வரேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப கொடுக்கறதும் நம்ம ஹீரோ தான், எடுக்கிறதும் நம்ம ஹீரோ தான். அவன் பணத்தை வேற எவனும் எடுத்துட்டு போக விட மாட்டான். அதை எடுக்கிறதுக்காக நம்ம ஹீரோவே போவான். இப்ப போய் அந்த பன்னிக்குட்டியை என்ன பாடுபடுத்தி அந்த பணத்தை எடுத்துட்டு வரான்றதை நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ, உங்க சாய்மஸ்.